ஊத்துக்கோட்டை அருகே நான்காம் ஆண்டு நவராத்திரி கொலு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்து லட்சிவாக்கம் கிராமத்தில் ஸ்ரீ ராமசாமி திருக்கோவிலில் நான்காம் ஆண்டு நவராத்திரி கொலு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கொலு பொம்மைகளை பொதுமக்கள் வழிபட்டனர். கொலு பூஜையில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் புடவை ஆகியவற்றை வழங்கினர். பின்னர் ஸ்ரீ சங்கர நாட்டியாலா ஷர்மிளா தேவராஜ் தலைமையில் பரதநாட்டியம், கோலாட்டம், சிலம்பாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நடன நிகழ்ச்சியில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் நடனமாடினர். நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கிராமத்தின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் கிராம மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.